வீட்டின் முன் கார் வந்து நிற்க கணவன் அலுவலகத்தில் இருந்து வந்துவிட்டான் என்பதை அறிந்து கொண்டாள் பத்மா வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தாள் இந்த அபார்ட்மெண்ட் யுகத்தில் சிறு சதவீதங்களே வாழ்ந்து கொண்டிருக்கும் தனி வீடு அவர்களுடையது அன்று மாலை ஆறு மணிக்கே வந்துவிட்டிருந்தான் சுதாகர் சாதாரணமாக இரவு எட்டு மணி ஆகிவிடும் கம்பெனியில் பெரிய பொறுப்பு டெப்டி ஜெனரல் மேனேஜர் காரின் கதவு திறக்க சுதாகருடன் ஒரு பெண்ணும் இறங்கினாள் பத்மாவின் புருவங்கள் உயர்ந்தன ஹீரோயின்களை சினிமாவில்தான் பார்த்திருக்கின்றாள் இப்பொழுது நேரில் பார்க்கிறாள் அழகென்றால் அப்படியொரு அழகு அளவான உடம்பு சிவப்பு நிறம் மயக்கும் கண்கள் இருவரும் காம்பவுண்டை அடைய கதவை திறந்தால் வாங்க அந்த வரவேற்பு கணவுடன் கணவனுடன் வந்த அந்த பெண்மணிக்கு வா தீபா சுதாகர் அவளை வரவேற்றான் வீட்டினுள் நுழைந்து சோஃபாவில் அமர்ந்தாள் ஏன் செக்ரட்ரி பத்மாவிடம் அறிமுகப்படுத்திவிட்டு தானும் ஒரு சோஃபாவில் அமர்ந்தான் சுதாகர் என்ன சாப்பிட்றீங்க ஸ்நாக்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் காஃபி பத்மா ஒன்று செய் பிஸ்கட் கூல்ட்ரிங்க் தீபாவுக்குடு எனக்கு சூடாக ஒரு காஃபி கொண்டு வா சுதாகர் சொன்னதை ஏற்று கிச்சனுக்கு சென்றாள் இரண்டு மூன்று நிமிடங்களில் கொஞ்சம் பிஸ்கட் மிக்சர் ஒரு குளிர்பான கோப்பை இவற்றுடன் இரண்டு காஃபி கோப்பைகளை கொண்டு வந்து டீபாய் மீது வைத்துவிட்டு தானும் அமர்ந்தாள் தீபாவை பார்த்து புன்னகைத்தாள் உங்க அழக பார்த்தா அசந்துட்டேன் மிஸ் இந்தியா போட்டிக்கு போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க பாருங்க நானே கண்ணு வச்சிட்டேன் வீட்டுக்கு போய் சுத்தி போட சொல்லுங்க மனமாற பாராட்டினாள் பத்மா தீபாவின் முகத்தில் பெருமிதம் படர்ந்தது தேங்க்ஸ் உங்க சொந்த ஊர் எது மதுரை உங்க ஹஸ்பண்ட் ஊர் சொல்லிவிட்டு பிஸ்கெட்டை எடுத்து தீபா வாயில் போட்டு கொண்டாள் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு பத்மா இப்படி கேட்டதும் சுதாகரின் முகம் மாறியது பத்மாவையும் தீபாவையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சோஃபாவில் நெளிந்தான் பார்வையால் தீபாவிடம் கெஞ்சினான் அதை அலட்சியப்படுத்திவிட்டு பத்மாவை உற்று பார்த்தாள் தீபா வெகு சுமாராக தெரிந்தாள் தீபாவின் கண்களில் கர்வம் படர்ந்தது என்ன கேட்டீங்க கல்யாணத்தை பத்தி தானே முதல்ல ஒன்னு சொல்லிடுறேன் இங்க நான் வந்ததே உங்களை பார்க்கத்தான் அப்புறம் இன்னொன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க என் அழக பாராட்டினீங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கீங்க எனக்கே தெரியும் தீபா இயல்பாக சொன்னாள் பத்மா இவர எனக்கு நிச்சயம் செய்தப்போ இவரோட பர்சனாலிட்டிக்கு நான் சரிப்பட மாட்டேன்னு ரொம்ப தயங்குனேன் ரெண்டு பேர் வீட்லேயும் ஜாதகம் பொருந்தி இருக்குன்னு கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அதை விடுங்க நான் என்ன விஐபியா என்ன எதுக்கு பார்க்க ஆசைப்பட்டீங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டிங்களே ஆகல உங்களை பார்க்க வந்ததுக்கு அதுதான் காரணம் சுதாகரின் முகத்தில் வியர்வை துளிகள் பூத்தன புரியலையா தீபா பத்மாவின் முகத்தில் கேள்வி படர்ந்தது நானும் சுதாகரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி காதலிச்சோம் கட்டென்று விஷயத்தை உடைத்துவிட்டு பத்மாவை குரூரமாக நோக்கினாள் தீபா பத்மா தன் கண்களை விலக்கி வேறு பக்கம் பார்த்தாள் அப்படியே மறைந்து விட்டால் நன்றாக இருக்குமே என சுதாகர் தவித்தான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதும் சுதாகர் இந்த ஊர் வந்துட்டாரு ஏன் அப்பாவுக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சதால நானும் இந்த ஊர் வந்துட்டேன் சுதாகர் ஆபீஸ்லேயே அதுவும் அவருக்கு செக்ரட்டரியா வேலை கிடைச்சிருச்சு தினமும் அவர் கூடவே இருக்கா மாதிரி என்ன பத்மா அமைதி ஆயிட்டீங்க பழையபடி இயல்பாக தீபாவை ஏறிட்டாள் பத்மா உங்க காதல் பத்தி இவர் என்கிட்ட சொன்னது இல்ல சரி ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கல வேற வேற ஜாதி என் வீட்ல சம்மதிக்கல செத்துலவேன்னு அம்மா மிரட்டினாங்க அப்பா அம்மா பேச்ச மீறி தீபாவை கல்யாணம் செஞ்சிக்க என்னால முடியல வியர்வையை துடைத்தபடி சுதாகர் பதிலளித்தான் உயிருக்குயிரா காதலிச்சோம் பத்மா ஒரு நாள் கூட என்னை பார்க்காம சுதாகரால இருக்க முடியாது தான் பார்க் பீச் சினிமான்னு நாங்கள் சுத்தாத இடமே இல்லை அவர் கனவுல நான் என் கனவுல அவரு தீபா அடுக்கினாள் சட்டென்று எழுந்தாள் பத்மா பேசிட்டுருங்க கிச்சனில் எனக்கு வேலை இருக்கு நகர்ந்தவள் திரும்பினாள் சாப்பிட்டு போங்க தீபாவின் பதிலை எதிர்பார்க்காமல் சமையல் அறைக்குள் நுழைந்தாள் தீபாவின் பேச்சு சத்தமும் சிரிப்பொலியும் வீடு முழுக்க எதிரொலித்தது ஒரு முறை கூட சுதாகரின் குரல் பத்மாவுக்கு கேட்கவே இல்லை இருபது நிமிடங்களுக்கு பின் கிச்சனில் இருந்த பத்மாவின் பின்னால் தீபாவின் குரல் உழைத்தது வரேன் பத்மா நான் வந்தது உனக்கு சந்தோஷம் பத்மா திரும்பி அவளை வெறித்தாள் வெற்றி பெருமிதத்துடன் தீபா சிரித்தாள் தீபா குரல் கேட்டு திரும்பி அவள் பத்மாவை கண்டதும் அதிர்ந்தாள் உங்களை எப்படி கான்டாக்ட் செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் பத்மா புன்னகைத்தாள் தேங்க் காட் எதேச்சியாக இன்னைக்கு உங்களை பார்க்க முடிஞ்சுது கொஞ்சம் பேசணும் காஃபி சாப்பிடலாமா தீபாவுக்கு எதுவும் புரியவில்லை ஆனாலும் அவள் மறுக்கவில்லை இருவரும் அருகிலிருந்த ரெஸ்டாரண்ட் சென்று எதிர் எதிரே அமர்ந்தார்கள் ஆர்டர் செய்ததும் ஆவி பறக்க ஃபில்டர் காஃபி வந்தது என்ன பேசணும் பத்மா சாரி கேட்கணும் எதுக்கு தீபாவுக்கு தலை சுற்றியது அன்னைக்கு அப்படி நான் நடந்துகிட்டதுக்கு தீபாவுக்கு பேச்சு வரவில்லை நீங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சா சொ காதலிச்சுதா சொன்னதும் என்னால ஜீரணிக்க முடியல நானும் மனுஷி தானே அதான் பட்டுன்னு எழுந்து உள்ள போயிட்டேன் நீங்க போனதும் மனசால மட்டும்தான் நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சிங்கன்னு சுதாகர் என்கிட்ட ரொம்ப நேரம் விளக்கினாரு பத்மா அது வந்து யோசிச்சு பார்த்தப்ப நான் எப்படி இருப்பேன்னு பார்க்கத்தான் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னு புரிஞ்சுது உங்களை விட நான் அழகா இருக்கேனான்னு பார்த்துருக்கீங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்கு தன்னை விட சுமாரானவ தட்டிக்கிட்டு போயிட்டாளேன்னு அதனால தான் என்னை வெறுப்பேத்துற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அது தெரியாம நான் வேற அப்படி நடந்துக்கிட்டேன் அதனால தான் சாரி கேட்கலாம்னு நினச்சேன் தீபா பேச்சிழந்து பத்மாவையே பார்த்து கொண்டிருந்தாள் புரிந்தது போல் பத்மாவே தொடர்ந்தாள் உங்க மனசுல இருக்கிற ஏமாற்றம் தான் தீபா காதலிங்கிற இடத்துல இருந்து இப்போ ஒரு செக்ரட்டரியா சக ஊழியரா அவர் கூட வேலை பார்க்க வேண்டிய சூழல் உங்களுக்கு புரியுது யூ நோ வந்திங் சுதாகர் என்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறாரு தனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்கிறதா அடிக்கடி சொல்வாரு சொல்றாரு மேபி அழகான மனைவி கிடைக்காம போயிருக்கலாம் இந்த விஷயத்துல மட்டும் அவருக்கு பேட் லக் தீபா தலை குனிந்தாள் அவள் கரங்களை பத்மா பற்றினாள் எப்பன்னாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அவருக்கு மட்டும் இல்லை எனக்கும் நீங்கள் ஃப்ரெண்ட் தான் பத்மா ஆக்சுவலாக நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்க தீபாவின் குரல் தழுதழுத்தது சுஷோ என்ன இது கண்ணை தொடங்க தன் கர்ச்சீஃபை எடுத்து பத்மா கொடுத்தாள் துளைத்து கொண்டு நிமிர்ந்து பத்மாவை பார்த்தாள் தன்னை விட பேரழகியாக அவள் தெரிந்தாள்